வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? என் பேர் சதீஷ்குமார். அதாவது ஃபார்ட்டி ப்ளஸ்லேயும் நம்ம இளமையாக இருக்கலாமா அப்படின்னா சத்தியமாக இருக்கலாங்க. அதுக்கு அதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நீங்கள் குறிப்பாக ஃபார்ட்டி ப்ளஸ்க்காங்க இதை பாருங்கள். நான் கடந்த இருபத்தி ஏழு வருஷமாக ஜிம்மு ப்ராக்டிஸ் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து கண்டினியூவாக கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணேன். கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அப்போ இருந்து ஜிம்மையும் விடாமல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ என்னென்னா, தொடர்ந்து நான் ஒரு அஞ்சு பயிற்சியை ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன், ஜிம்மு பயிற்சியோடு சேர்த்து. அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாராக இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக முப்பதே நாளில் ரிசல்ட்டை பார்ப்பீங்க. நம்பர் ஒன், டெய்லி பத்து வாட்டி தோப்புக்கரணம் போடுங்க. ஃபுல்லாக உட்காந்து எந்திரிங்க. இதோட பெனிஃபிட் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு டவுட்னா கூகுளில் போய் பாருங்கள். தோப்பு கரணத்தோட நன்மைகள் என்னன்னு பாருங்கள். அடுத்து இந்த இடுப்பு இடுப்பை நம்ம எந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு இளமையாக இருக்கலாங்க. இந்த இடுப்பை அப்படி வளைஞ்சு நீங்களே பின்னாடி கையை ஊண்டி இந்த ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, இதை டெய்லியுமே ஒரு பத்து வாட்டி இதை செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்கள் முகம், உங்கள் இடுப்பு, உங்கள் இதயம், உங்கள் ஓவரால் பாடி ஃப்ளெக்சிபிளாக ஆகிறது மட்டும் இல்லாமல் நல்லாயிருக்கும். அடுத்ததாக சர்வாங்காசனம் பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சர்வாங்காசனம். சர்வாங்காசனத்துடைய நன்மைகள் நீங்கள் என்னென்னு போய் கூகுளில் போய் பாருங்கள். இதை நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வீடியோ பேச போகிறனால உங்களுக்கு அந்த பண்ணுற அந்த எக்ஸசைஸ் மட்டும் சொல்கிறேன். அடுத்ததாக ஹலாசனம். இந்த ஹலாசனம் ஒட்டுமொத்த ஆண்மை குறைபாடையும் மீட்டு தரது மட்டும் இல்லாமல் நம்மளை எப்போ இளமையாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சரியான ஒர்க் அவுட்டு, சூப்பர் எக்ஸசைஸுங்க. இது வந்து இது ஆசனத்தில் வரும், யோகாசனத்தில் வரக்கூடியது. இதையுமே நான் டெய்லி ஒரு ஃப்ளெக்சிபிளாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக ஃபைனலாக வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, எப்பவுமே ஜிம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு சிரசாசனம் பண்ணுவேன். சிரசாசனத்தோட நன்மைகள் பச்சை குழந்தை கூட தெரியுங்க. நம்ம ஒட்டுமொத்த பிளட்டு சர்க்குலேஷனுமே நம்ம தலைக்கு போகுது, முகத்துக்கு போகுது. எப்பயுமே நம்ம மனசு ஒரு நிலையாக சமநிலையாக வைத்துக்கொள்ள இந்த பயிற்சி மிக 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 அவசியம். ஆக உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். எந்த வித போதை பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடாது. எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். ஸோ அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டா நிச்சயமாக சத்தியமாக என்று இளமையாக இருக்கலாம். Take care, thank you.